அடிச்ச 2 மணி நேர மழையில இன்னைக்கு நவம்பர் 18ஆம் தேதி 2025வது வருஷம் புதுசாக கட்டின பஸ் ஸ்டாண்டை பாருங்க. அழகான நீச்சல் குளம். இங்கே முந்தி ஒரு குளம் இருந்துச்சாம், அதில் தான் கட்டினாங்களாம். அதை நினைவுபடுத்தும் விதத்தில் நம்ம மாநகராட்சியே அழகாக குளம்போல் பாவிச்சு கட்டி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு மழை அடிச்சது முடிஞ்சது கதை. அது மட்டும் இல்லாமல் இதை சுற்றி உள்ள மழைநீர் ஓடைகளை சரி பண்ண சொன்னால் ஆம வேகத்தில் நடக்குது. இங்கே உள்ள தொழிலாளிகள், உழைப்பாளிகள், குழந்தைகள் பள்ளிக்கு போகிறதெல்லாம் பாருங்க, எறும்பு போல ஓரமாக போகிறாங்க பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? யாரும் கேட்காதீங்க, அரசியல்வாதிகள் கேட்காதீங்க. ஆனால் கண்டக்டாக 2026இல் ஐயா எனக்கு ஓட்டு போட்டுருங்க, உங்கள் வீட்டு கல்யாண வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், என்னை பற்றி தெரியாதா, நீங்கள் பார்க்கலையா, உங்கள் அத்தையை நான் பார்த்தேனே, உங்கள் வீட்டு இறந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி அழகான திருநெல்வேலி அல்வாவை கிண்டி கொடுப்பாங்க. சாப்பிடுங்க. நீங்கள் உங்கள் பகுதிக்கான உண்மையான முன்னேற்றத்துக்காண்டி நீங்கள் குரல் கொடுக்கலைன்னா கண்டிப்பாக நடக்காதுங்க, கண்டிப்பாக நடக்காது. இந்த திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டை சுற்றி உள்ள சாக்கடை மீது உள்ள ஆக்கிரமிப்புகளை ஏன் அகற்றவில்லை? இந்த சாக்கடை எவ்வளவு சைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பொதுப்பணித்துறையில போனா இந்த மழைநீர் வடிகால் கால்வாய் எவ்வளவு பெருசு இருக்குன்னு அழகா இருக்குமே ரிப்போர்ட்டு. அதை பார்த்து ஆக்கிரமிப்புகளை அகற்றினாலே போதுமே, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? மாவட்ட நிர்வாகம் எங்க இருக்குது? கலெக்டர் ஐயா அவர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன். நானும் குடிமகன் தான், இந்த ஊர்ல ஒரு பிரஜை தான். நான் கேட்குறேன், என் வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செய்து இந்த மாநகராட்சி அதிகாரி, பொதுப்பணித்துறை அதிகாரிகிட்ட கேளுங்க, இப்படி தான் இருப்பீங்களா, மாற்ற மாட்டீங்களா, மக்களுக்காண்டி செய்ய மாட்டீங்களான்னு கேளுங்க. அறவழியில தான் கேட்குறோம், நடக்குமான்னு பார்ப்போம். மக்கள்கிட்டே விடுறேன். இது உங்களுக்கு தெரிஞ்ச எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர், அரசு ஊழியர்கள் எல்லாத்தையும் அனுப்புங்க, சிஎம் வர அனுப்புங்க. நல்லது நடக்கான்னு பார்ப்போம்.